இந்திய அரசியலில் இருந்து வாரிசு அரசியலை பிரிக்க முடியாது. காங்கிரஸ் கட்சியில் ஆரம்பமான வாரிசு அரசியல் மாநில கட்சிகளிலும் கோலோச்சுகிறது. வாரிசு அரசியல் என கூப்பாடு போட்டவர்கள் தமது வாரிசை முன்னிலைப்படுத்துகின்றனர். திமுகவிலிருந்து வெளியேறிய வைகோ மகன் துரைக்காக விசுவாசியான மல்லை சத்யாவை துரோகி என்கிறார். 2 மாதங்களுக்கு முன்பு நடந்த கூட்டத்தில் துரை வைகோ மல்லை சத்யா இடையிலான உரசல் போக்கிற்கு தீர்வு காண வைகோ முயற்சித்தார். இருவரையும் அழைத்து பேசி சமாதானப்படுத்தினார். ஆனால் தற்போது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. தனக்கு மல்லை சத்யா துரோகி என்று வைகோ அடையாளப்படுத்தி இருக்கிறார். இதே வார்த்தையை 32 ஆண்டுகளுக்கு முன்பு வைகோ மீது கலைஞர் கருணாநிதி முன்வைத்திருந்தார். இதே வார்த்தையை தற்போது மல்லை சத்யாவிற்கு எதிராக வைகோ பயன்படுத்தியுள்ளார். வன்னியருக்காக இயக்கத்தை ஆரம்பித்து அரசியல் கட்சியாக்கிய டாக்டர் ராமதாஸ் பேரனுக்காக மகன் அன்புமணியை கட்சியிலிருந்து வெளியேற்றினார். தமிழக அரசியலில் புயலை கிளப்பியவர் விஜயகாந்த். அவரின் மறைவுக்கு பின்னர் மகனுக்கு ஒரு எம்பி பதவிக்காக தாய் பிரேமலதா படாத பாடுபடுகிறார். குடும்ப பிரச்சனையால் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாகியுள்ளது. அன்புமணி பாரதிய ஜனதாவின் பக்கம் நின்று கொண்டு ஸ்டாலினை விமர்சிக்கிறார். ஆனால் அன்புமணியின் தகப்பன் ராமதாஸ் ஸ்டாலினை புகழ்கிறார். இந்த குழப்பத்துக்கு பின்னணியில் பாரதிய ஜனதா இருக்கிறது. மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சக்திமிக்க தலைவரான மல்லை சத்யா தூக்கி எறியப்பட்டார். வைகோவுக்கு ஆபத்து ஏற்படும் போதெல்லாம் பக்க துணையாக நின்று பாதுகாத்தவர் மல்லை சத்யா. மகன் துரைக்காக மல்லை சத்யாவை பலிக்கடாவாக்கியுள்ளார் வைகோ. கட்சியை வளர்க்க வேண்டிய தலைவர்களே தமது பதவியை காப்பாற்ற உள்ளடி வேலை செய்வதால் கட்சியை தூக்கி பிடிக்கும் தொண்டர்கள் அதிர்ந்து போய் உள்ளனர். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் என்ன நடக்கிறது என அதன் முக்கிய தலைவர்களுக்கே தெரியாது. ஒரு நிர்வாகியை கட்சியை விட்டு நீக்குகிறார் ராமதாஸ், அவரை கட்சியில் சேர்க்கிறார் அன்புமணி. இன்னொரு நிர்வாகியை அன்புமணி கட்சியை விட்டு நீக்க ராமதாஸ் அவரை கட்சியில் சேர்க்கிறார். அவர் கட்சியில் இருக்கிறாரா அல்லது வெளியேற்றப்பட்டு விட்டாரா என்ற குழப்பம் தொண்டர்கள் மத்தியில் இருக்கிறது. ராமதாஸையும் அன்புமணியையும் சமரசம் செய்வதற்கு குருமூர்த்தி செல்கிறார். பாரதிய ஜனதாவின் தமிழக ஏஜென்ட் குருமூர்த்தி என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. எனது வீட்டில் நான் அமர்ந்திருக்கும் இடத்திலேயே ஒட்டு கேட்கும் கருவியை யாரோ வைத்துள்ளனர். அதை வைத்தது யார், யாருக்காக ஒட்டு கேட்கிறார்கள் என்பதை விசாரித்து வருகிறோம். சீக்கிரமே அதை கண்டுபிடிப்போம் என பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாமகவுக்குள் நிலவி வரும் குழப்பங்களும் சண்டையும் இப்போதைக்கு முடிவுக்கு வருவதாக தெரியவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது பிரச்சனை வந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த நிலையில் தனது வீட்டிலேயே தன்னை ஒட்டுக்கேட்பு கருவி வைத்து ஒட்டுக்கேட்டதாக டாக்டர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். கட்சிகளுக்குள் நிலவும் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தால் மட்டுமே தொண்டர்கள் சந்தோஷப்படுவார்கள். இல்லை என்றால் கட்சிகள் வெற்றி பெறுவது சிரமமாகிவிடும். தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அரசியல் கட்சிகள் தங்களது பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி செயல்பட்டு வருகின்றனர். முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை ஆரம்பித்து செயல்பட்டு வருகிறார். அதேபோல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அவர் பிரச்சார பயணத்தை ஆரம்பித்து செயல்பட்டு வருகிறார். பிரதமர் மோடி ஜூலை 27, 28ஆம் தேதி ஆகிய இரு நாட்களில் தமிழ்நாட்டுக்கு செல்கிறார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் அடி திருவாதிரை நிகழ்வில் பிரதமர் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடி 27, 28 ஆகிய திகதிகளில் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை ஆகிய மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு சில அரசியல் கூட்டங்கள், கூட்டணி தொடர்பான சில ஆலோசனைகளும் இன்ன பிற கட்சிகளை கூட்டணியில் சேர்ப்பது குறித்தும் பேச்சுவார்த்தைகளும் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் விஜயத்தையொட்டி தஞ்சாவூரில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கு முன்னதாக 2ஆம் திகதி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் அரசு நிகழ்ச்சியிலும் பிரதமர் மோடி பங்கேற்கவிருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. பிரதமர் மோடி என்னென்ன முடிவுகளை எடுப்பாரோ என்ற அச்சம் அதிமுகவுக்குள் ஏற்பட்டுள்ளது.